ஸ்ரீ அக்குதியான பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய சரித்திரங்களை கேட்ட மாத்திரத்துல ஒரு மனிதனுக்கு மனத்தெளிவு ஏற்பட்டு பகவானிடத்துல உயர்ந்த பக்தி ஏற்பட்டு அதன் மூலமாக ஞானம் மோட்சத்தை அடையறான் அப்படிங்கிற ஒரு வழிய பாகவதம் அப்படிங்கிறது நமக்கு காண்பிக்கிறது. பொதுவா ரெண்டு முக்கியமான விஷயம், மோட்சம் அப்படிங்கிறது எல்லா மனிதனாக பிறந்தவனுடைய நோக்கம், புருஷார்த்தம்னு சொல்லுவா நம்ம சாஸ்திரங்கள்ல. புருஷார்த்தம் அப்படின்னா நாலு: தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். தமிழ்ல சொல்லணும்னா அறம், பொருள், இன்பம், வீடு. இது மனித பிறவியில நாம் சம்பாதிச்சுக்க முயற்சி பண்ற விஷயம். அறம் தர்மம், பொருள் அர்த்தம், இன்பம் காமம், வீடு மோட்சம். இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த நாலுல மூணை வச்சுதான் திருக்குறள் அவர் எழுதுறார். அறத்துப்பால், இன்ப பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு கவனிச்சா தெரியும். மோட்சத்தை பத்தி அவர் பேசல. ஏன் பேசல அப்படின்னா ரொம்ப அபூர்வமான விஷயம். ஒரு விஷயம் சொன்ன அன்னைக்கு, ஞானத்தை பேசுறதுக்கு முதல்ல சாதன சதுஷ்டயம் சித்திச்சிருக்கணும். அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. சாதன சதுஷ்டயம் சித்திக்காம ஒருத்தன் நித்யானித்ய வஸ்து விவேச்சனம் இருக்கணும், சித்த சுத்தி இருக்கணும், க்ஷமாதி பொறுமைகள் இருக்கணும், வைராக்கியம் இருக்கணும். இவைகள்லாம் இல்லாதபடிக்கு அவன் ஞான மார்க்கத்துல பிரவேசம் பண்ணினான்னா இதோ பிரஷ்ட ததோ பிரஷ்டகான்னு ஆயிடுவான். இதுவும் இல்லை அதுவும் இல்லை அப்படின்னு போயிடும். திருவள்ளுவர் ஞானத்தை பத்தி பேசாததுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அது நம்ம இப்ப பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அது இது முதல்ல ஜனங்களுக்கு போய் சேரட்டும்னு அவர் நினைச்சிருக்கலாம். இதை அடிப்படையா வச்சுதான் திருக்குறள் எழுதப்பட்டது.
நம்ம ஓம்காரானந்தான்னு ஒரு மகான் இருந்தார், சித்தியாயிட்டார். தமிழ்நாட்டுல எத்தனையோ சுவாமிஜிகள் பிரச்சாரம் பண்ணினாலும் ரெண்டு பேர் ரொம்ப ஜனங்கள்கிட்ட போய் சேர்ற மாதிரி பிரச்சாரம் பண்ணவா ரெண்டு பேர். ஒண்ணு சித்பவானந்தர், திருப்புராத்துறை சித்பவானந்தர். ரெண்டாவது ஓம்காரானந்தர். ஏன்னா அவர் அவ்வளோ தம் அவரும் நானும் அல்லூருங்கிற ஊர்ல தர்க்க சாஸ்திரம் சேர்ந்து வாசிச்சோம். எங்க வாத்தியார்ட்ட விக்னேஸ்வர சர்மான்னு அவர் திருப்புராத்துறையில இருந்தார். அப்ப வாசிக்கும் போது ரெண்டு பேருக்கும் தான், எனக்கு அவருக்கு இன்னொருத்தருக்கும் தான் பாடம். அந்த ஓம்காரானந்தா திருக்குறளை நிறைய எடுத்து சொல்லுவார். அதுக்கப்புறம் இப்ப திருக்குறளை பத்தி பேசுறவாளே குறைஞ்சு போயிட்டாங்க. திருக்குறள் முழுக்க ஒரு சாஸ்திரம், அது மக்களுக்கு அவசியம் தேவை. ஆனா அது என்ன சொல்றதுங்கிற உண்மையை சொல்லணும். நாமளா திரு திருக்குறளை திரிச்சு குரலா சொல்லக்கூடாது, திரிச்ச குரலா சொல்லக்கூடாது. திருக்குறளை உண்மை குரலா சொல்லணும். மோட்சம் அப்படிங்கிறதுக்கு தகுதி என்னன்னா ஞானம், சித்த சுத்தி தத்வாரா ஞானம். அந்த ஞானம் இல்லாம ஒருத்தனுக்கு மோட்சம் கிடைக்காது. இந்த ஞானத்தை நாம் எப்படி அடையிறது அப்படிங்கிறதுக்கு தான் சாஸ்திரங்கள் பல வழியை நமக்கு காண்பிக்கிறது. பூஜை பண்றதோ, ஜபம் பண்றதோ, பாராயணம் பண்றதோ, ஹோமம் பண்றதோ, தியானம் பண்றதோ, யோகாபியாசம் பண்றதோ, வேதாந்த விசாரம் பண்றதோ, இன்னும் எத்தனையோ விஷயங்கள். இதெல்லாம் நமக்கு முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரவாளுக்கு சுலபமான வழியாக பாகவதம் காமிக்கிறது கதாசிரவணம்ங்கிறது. இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது மாதிரி வந்து உட்கார்ந்து கதையை கேட்கறதுன்னா பகவத் குணங்களை கேட்கணும். கதை கேட்கிற விஷயம் நிறைய இருக்கு, கதை அளக்கிறவனும் நிறைய பேர் இருக்கா, கதை கே பேசுறவாளும் நிறைய பேர் இருக்கா. அந்த மாதிரி வெட்டியான பேச்ச நான் சொல்லலை, பகவான் சம்பந்தப்பட்ட பேச்சா இருக்கணும், பகவத் குணங்களை பேசணும். அது மாதிரி பேசி நாம் கேட்டு நம்மளுடைய பொழுதானது போச்சு அப்படின்னா அந்த கதை கேட்கறது நம்மளை எந்த அளவுல கொண்டு விடும்னா மோட்சம் வரைக்கும் கொண்டு விட்டுரும். நாரத பக்தி சூத்திரத்துல சொல்லும் போது பக்தின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி பேசிட்டே வந்துட்டு ஒரு கட்டத்துல ஒவ்வொருத்தர் பக்திய இப்படி சொல்றான். பூஜாதிஷு அனுராகா பாராசரியா.
பக்தின்னா என்ன அப்படின்னா, நம்ம பூஜை, கோவில் ஆராதனைகள் இதெல்லாம் பண்றோம் பத்தியில, இதுக்கு பக்தின்னு பேர். அப்படின்னா கதாதிஷு அனுராகா, கதை கேட்கறதுக்கு பாருங்க, இறைவனுடைய கதைகளை கேட்கறது, பகவானுடைய நாமாவை சொல்றது, இது பக்தி அப்படின்னா. உத்தரப்பிரதேசத்துல ஒரு வைர வியாபாரி இருந்தார். இஸ்லாம் ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்குள்ள நடந்த கதை அது. ஒரு இஸ்லாமியர் அவர், இந்த கல்லெல்லாம் வியாபாரம் பண்றவர். ஒரு ஜமீன்தார்ட்ட இந்த ரத்னத்தை வியாபாரம் பண்ண போனார் அவர். போன சமயத்துல ஜமீன்தார் ஒரு புராண பௌராணிகரை வச்சு கிருஷ்ண சரித்திரத்தை, கோகுலாஷ்டமி சமயம் கிருஷ்ண சரித்திரத்தை சொல்ல சொல்லியிருந்தார். ஒருத்தரை நம்ம பார்க்க போறோம்னா பெரிய மனிதர்களா இருந்தா நம்ம போற சமயத்துல அவ என்ன பண்றாலோ அதுல நாமும் கலந்துன்னு தான் ஆகணும். அவன் அழுதா நாமும் அழணும், அவன் சிரிச்சா நாமும் சிரிக்கணும். அப்பதான் நம்ம காரியம் நடக்கும். இது ஒரு பழக்கம் இன்னி பிறந்து இருக்கு பத்தியில. அது மாதிரி இவர் போற சமயத்துல அவர் கதை கேட்டிருந்தாரா, அவர் பக்கத்துல இப்படி ஒரு கதை கேட்கிற மாதிரி இவர் உட்கார்ந்துருந்தார். அவர் கதை சொல்லிட்டே இருக்கார். சொல்ல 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 இவருக்கு அந்த ரத்ன வியாபாரிக்கு தான் ரத்னம் விற்க வந்தோங்கிறது மறந்து போயிடுது, இவரை பார்க்க வந்தோங்கிறது மறந்து போயிடுது. அந்த கிருஷ்ண லீலைய கேட்க கேட்க கிருஷ்ணன் விளையாடுறத பார்த்துட்டு பாதி கதையிலேயே எழுந்துன்னு போய் அந்த கதை சொல்றவர்கிட்ட, இப்படி அழகா ஒரு குழந்தைய நீங்க வர்ணிக்கிறீங்களே, இந்த குழந்தைய எங்க பார்க்கலாம்னு கேட்டாங்க. எங்க போனா இந்த குழந்தைய பார்க்கலாம் அப்படின்னு கேட்டார். அவர் பக்தி பரவசத்துல கேட்கிறார் அப்படிங்கிறத கதை சொல்றவர் புரிஞ்சுட்டு அவர் என்ன சொன்னார், பிருந்தாவனம் போனா பார்க்கலாம். கரெக்டான பதில். பிருந்தாவனம் போனா இந்த குழந்தைய பார்க்கலாம் அப்படின்னா ஒரு பொட்டி நிறைய ரத்தனங்கள் கொண்டு வந்திருக்கார். விலை மதிக்க முடியாத ரத்தனங்கள், லட்சக்கணக்கான விலைகள் அந்த காலத்திலேயே. அதை எடுத்து கொண்டு போய் வீட்டுல வச்சாருன்னு இல்லை, இல்லை இந்த வியாபாரம் பண்ண வந்த பணக்காரர் ஜமீன்தார்ட்ட பேசினார்னு இல்லை, அதெல்லாம் அப்படியே விட்டார். கிளம்பி நேரா பிருந்தாவனம் வந்துட்டார். பிருந்தாவனம் வந்தா வல்லபாச்சாரியார் காலம் அது. வல்லபாச்சாரியார்னு ஒரு மகான் பிருந்தாவனத்துல பகவான இன்னைக்கு பாங்கே விஹாரின்னு இருக்கு பத்தியில, பிருந்தாவனம் போனா பிரதான கோவில் அதுதான், பாங்கே விஹாரி அப்படின்னு பேரு. பணக்கார கோவில் அதுதான். அந்த கிருஷ்ணனுக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை நகையெல்லாம் மாத்துவான், பிரமிப்பா இருக்கும். அந்த கிருஷ்ணன் பூஜை பண்ணிட்டு இருக்கார் வல்லபாச்சாரியார் அந்த சமயத்துல. அவரோட பையன் யாரோ இருக்கா போல இருக்கு. இவர் போறதே இவர் ஒரு இஸ்லாமியரா இருக்கிறதுனால, இவர் இஸ்லாமிய கலகம் நடக்கிற சமயமா இருந்ததுனால செக்யூரிட்டி இவரை உள்ள விட மாட்டேன்னுட்டார். எனக்கு கண்ணையாவை பார்க்கணுங்கிறார், அதெல்லாம் உள்ள விட மாட்டேன்னுட்டார். ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு. இந்த வல்லபாச்சாரியாருக்கு விட்டலநாதன் ஸ்ரீநாதன் ரெண்டு புத்திரர். அந்த ஸ்ரீநாதன்கிறவர் தான் அப்ப பூஜை பண்ணிட்டு இருக்கார். அவர் அவர் ஒரு நாளைக்கு பூஜைக்கு வரார். இந்த வாசல்ல நிற்கிற இந்த ரத்ன வியாபாரி முஸ்லீமுக்கும் செக்யூரிட்டிக்கு சண்டை நடக்கிறது. இவன் எப்ப செக்யூரிட்டி ஏமாந்து போவான், உள்ள போவா ஓடலாம்னு அவன் காத்துட்டு இருக்கான். அவன் என்னடான்னா ரெண்டு பேரா சேர்ந்து இவனை மதிச்சுட்டு இருக்கான். பூஜைக்கு வந்த ஸ்ரீநாத் கேட்டார், என்ன விஷயம் இது? அஞ்சு நாலு நாளா இந்த பைத்தியம் வாசல் இருக்கிறது, உள்ள போகணும் உள்ள போகணும்னு. இது இவர் நம்ம அந்நிய மதத்துக்காரர், இவர் இரு ஒரு நிமிஷம் சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு என்ன வேணும் உனக்குன்னு கேட்டார். கண்ணையாலா கிதர் கை ஹைன்னு கேட்டார். எனக்கு கண்ணையாலால் எங்க இருக்கார், கண்ணையாலால நான் பார்க்கணும் அப்படின்னு திரவிச்ச நிலையில அவர் அந்த கதை கேட்டத்திலேருந்து அந்த நிலையில இருக்கார் அவர். அந்த பக்தியில அதை புரிஞ்சுக்க கூடிய ஒரு தன்மை உள்ளவரா இருந்ததுனால ஸ்ரீநாத்ஜி அந்த செக்யூரிட்டியை நகர்ந்து போன்னு சொல்லிட்டார். வா அப்படின்னு சொல்லி அந்த ரத்ன வியாபாரி இஸ்லாமியருடைய கையை புடிச்சிட்டு நேர கொண்டு போய் அந்த கிருஷ்ணன் முன்னாடி நிறுத்தி பார் கண்ணையா வேணும். இப்ப கோவில்ல வந்து நிறுத்தி கிருஷ்ணனை பாரு அப்படின்னு சொன்னா நமக்கு ரூபந்தான் பார்ப்போம். ஏன் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், கைய புடிச்சிருக்கிறது யாரு, காண்பிக்கிறது யாருங்கிறது விஷயம் இருக்கு. காண்பிக்கிறவன் காண்பிச்சா கண்ணன் தெரியாம போயிடுவான். யார் காண்பிக்கணும்? குருநாதன் காண்பிக்கணும். குருநாதன் காண்பிச்சா கண்ணன் தெரியாம எப்படி போவான்? அப்ப பாடினதுதான் ரசகான்னு பேர் அவருக்கு. உத்தரப்பிரதேசத்துல பிரஜபாஷையில பிரசித்தியான பாடல்கள் அவரோட.
அவரோட பாடல்கள் தான் தமிழாக்கம் பண்ணப்பட்டு அதுல ஒரு பாடல் சொல்ற, ஓ இவரான்னு உங்களுக்கு தோணும். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், காய்ச்சின பாலும் தர கற்கண்டு ஜீனி தர கை நிறைய வெண்ணெய் தர வெயிலிலே போக வேண்டாம், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். இது ரசகானோட பாட்டு, இதோட தமிழாக்கம். அப்படி தரிசனம் பண்றார் பகவானே அப்படின்னு ஒரு என்ன ஒரு ஆச்சரியம்னா சாட்சாத்காரம், நேர தரிசனம். இவர் ஹிந்து இல்ல, இவர் ஒரு இஸ்லாமியர், ஜபம் பூஜை பாராயணம் எதுவுமே இவருக்கு தெரியாது. ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து கதை கேட்டார். கதை கேட்டத்தோட ஒரு பிரயோஜனம் என்னன்னா கண்ணன் பரிந்து கொண்டு விட்டுது. அவ்வளவு தூரம் வேண்டாம், இன்னும் புதிய மாதிரி சொல்றேன். நந்தனார் சரித்திரம் எல்லாருக்கும் தெரியும். நந்தனார் ஒரு சிவபக்தர் அப்படிங்கிறது பிரசித்தம். ஆனா சிதம்பரம் போகணுங்கிற எண்ணம் அவருக்கு எப்படி வந்தது? கொஞ்சம் யோஜனை பண்ணுவோம். எல்லா எந்த கோவில் முடியுமோ அங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வருவார். பக்கத்துல இவர் வந்து ஆதனூர்னு கொள்ளிடக்கரையில ஒரு கிராமம், அதுலதான் இவர் பிறந்தது. ஒரு சமயம் திருப்புன்கூர்னு ஒரு க்ஷேத்திரம், அந்த ஊர் நந்தி பெருமானுடைய அவதார ஸ்தலம். அது திருமழப்பாடி நந்திகேஸ்வரருக்கு கல்யாணமான ஊர், அவர் பிறந்த ஊர் கிடையாது. நந்திகேஸ்வரர் பிறந்த ஊர் எதுன்னா திருப்புன்கூர் அப்படின்னு இருக்கு. அங்க பார்த்தா கோவிலையே மறைக்கிற மாதிரி நந்தி இருக்கும், பெருசா இருக்கும். அந்த ஊருக்கு வரத்தேதான் பகவானை தரிசனம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வருத்தப்பட சற்று விலகிரும் பிள்ளாயின்னு பகவான் சொன்னாங்கிறதெல்லாம். மூணு நாள் தங்கினார் அவர் அந்த திருப்புன்கூர்ல, மூணு நாள் தங்கினார். அப்ப இது மாதிரி கோவில பிராகாரத்துல உள்ள மண்டபத்துல ஒருத்தர் சிதம்பர மகாத்மியம் சொன்னார். சிதம்பரம் அப்படிங்கிறது ஆகாசஸ்தலம், பஞ்சபூதங்கள்ல. அங்க பகவான் வியாக்ரபுரீஸ்வரர்னு பேரு பகவானுக்கு, ஏற்கனவே இருக்கா. நடராஜா வேற, அங்க உள்ள சிவன் கோவில் வேற, ரொம்ப பேருக்கு அது தெரியாது. அந்த நடராஜாவுக்கு பின்னாடி ஒரு சிவன் கோவில் இருக்கு, அதுதான் ஒரிஜினல் க்ஷேத்திரம். சிதம்பரத்துக்குள்ள ஒரிஜினல் கோவில் அதுதான். நடராஜா பின்னாடி வந்தவர் தான். இது மாதிரி திருவாரூர்ல வல்மீகநாதர்னு ஒரு சிவலிங்கம் இருக்கும், தியாகராஜான்னு ஒரு சிவபெருமான் இருப்பார். வல்மீகநாதர் ஆரம்பத்திலேருந்து உள்ளவர், தியாகராஜா அப்புறம் வந்தவர், முச்சுக்குந்தன் காலத்துல வந்தவர். திருவீழிமிழலைன்னு ஒரு ஊர் இருக்கும், அந்த ஊர்ல விழிநாதன் ஒரு சுவாமி இருப்பார், அவர் ஆரம்பத்திலேருந்து உள்ளவர். மாப்பிள சுவாமின்னு ஒருத்தர் இருப்பார் அங்கேயே ரூபத்தோட, அவர் பின்னாடி வந்தவர். இதெல்லாம் வந்து அந்தந்த ஊர்ல உள்ள ஒரு சரித்திரங்கள், கஷேத்திர மகாத்மியம்.
அந்த சிதம்பரத்தை பத்தி சொல்லும் போது வியாக்கிரபாதருக்கும் பகவான் ஆதிசேஷனுக்கும் தரிசனம் கொடுக்கறதுக்காக வந்தாருங்க அப்படிங்கிறது பதஞ்சலி வியாக்கிரபாதர். பதஞ்சலி தான் ஆதிசேஷன், வியாக்கிரபாதர் உபமன்யுவோட புத்திரர். அவர் அவர் பிறக்கிறதே சாதாரணமா தான் பிறந்தார். பூ பறிக்கிறதுக்காக மரத்துல ஏறுறதே கை வழுக்கிறதுங்கிறதுக்காக புலி கால் வேணும்னு கேட்டு அவரே வாங்கிட்டார். அதனால வியாக்கிரபாதர்னு பேர். ஏறுறதே வழுக்காம இருக்கும் புடிச்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி. இந்த இது இது நிறைய விஷயம் இருக்கு. சிதம்பரத்தை பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்கு. இதெல்லாம் கேட்ட உடனே தான் அவருக்கு சிதம்பரம் போகணுங்கிற வெறியே வந்தது. சிதம்பரம் போகிறேன், சிதம்பரம் போகிறேன், சிதம்பரம் போகிறேன்னு ஆரம்பிச்சு எல்லாரும் தடுத்து கேட்காம கிளம்பி சிதம்பரம் வந்து சிதம்பரம் ஊரை சுத்தி சுத்தி வந்து ஊர் எல்லையில நின்னுண்டு கதறி கண்ணீர் விட்டு பூமியில் புலையனாய் பிறந்தேனே ஒரு புண்ணியம் செய்யாமல் இருந்தேனே சுவாமி உன் சந்நிதி வந்தேனே பவ சகரங்களையும் நான் கடந்தேனே கரை கடந்தேன் சரணம் அடைந்தேன் கரை கடந்தேன் சரணம் அடைந்தேன் தில்லை வரதா எந்தன் பரிதாபமும் பாப்பமும் தீரவே நான் அங்கே வருகலாமோ ஐயா உந்தன் அருகில் நின்று கொண்டாடவும் பாட கொண்டாடவும் பாடவும் வருகலா. நந்தனாராவே மாறிட்டார் கோபாலகிருஷ்ண பாரதியார், கொட்டிட்டார். தியாகராஜ சுவாமிகள் பிரசித்தி ஆயிட்டாரே தவிர தியாகராஜர் கீர்த்தனைகள் ஈக்குவலான கீர்த்தனை. இன்னும் சொல்லட்டுமா ஒரு விஷயம், இவர் கீர்த்தனையை பார்த்து அந்த டைப்ல தியாகராஜ சுவாமிகள் சில கீர்த்தனை பண்ணியிருக்கார்.
சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமாதில்லை. அபோரின்னு ராகம். இது திருவையாறுல பண்ண கீர்த்தனை. பண்ணிட்டு இவர் தியாகராஜாவை தரிசனம், தியாகராஜா தியாகீர்வாளை தரிசனம் பண்ண வரதே என்ன கீர்த்த, ரெண்டு பேரும் பரிச்சயம் பண்றதே எங்க போயிட்டு வர, கோவில்ல இருந்து வரேன்னா இப்ப ஏதாவது கீர்த்தனை பண்ணினேன்னா சபாபதிக்கு பாடினேன் அப்படின்னு உடனே ராமாசி நீ சமானம் எவருன்னு ஒரு கீர்த்தனை, அதே ஆபோரி ராகத்துல தியாகைர்வாள் பண்றார். இவர் பண்ணினத்தை கேட்டுட்டு அந்த அளவுக்கு ஒரு பக்தர் இவர் கோபாலகிருஷ்ண பாரதியார். தமிழ் வளர்க்கிறோம் தமிழை வளர்க்கிறோம்னு குழி தோண்டி புதைச்சிட்டோம். எத்தனை பேர் தமிழில் ஆச்சரியமான கீர்த்தனைகள் பண்ணினவா எத்தனை பேர், அதெல்லாம் கொண்டு வரணும் வெளியில. இல்ல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நம்ம பெரியவாளோட சம்பிரதாயத்துல இருந்ததுங்கிறதுக்காக பிராச்சீன பழைய சம்பிரதாய பஜன புஸ்தகத்துல இதெல்லாம் இருக்கு, எல்லா கீர்த்தனமும் இருக்கு. பாப விநாச முதலியார்னு ஒருத்தர், கோபாலகிருஷ்ண பாரதியார் மாதிரி பரமேஸ்வரனை பத்தி நிறைய கீர்த்தனை. இவர்கள்லாம் சரித்திரம் கேட்டுதானே இத்தனை பக்தி வந்தது, மோட்சத்தை அடைஞ்சா. கதை கேட்டாலே ஒருத்தன் மோட்சத்தை அடையலாம். அது மாதிரி ஒரு வழியை காண்பிக்கிறது பாகவதம். அதுல பரமபக்தனான அம்பரீஷ சரித்திரம் சொல்லுன்னு வரார். அம்பரீஷன் இந்த உலகத்துக்கு முழுக்க ஒரு ராஜாவா இருந்தாலும் பரமபக்தனா இருந்தான் அவன். வைவஸ்வதாக்கிய மனுபுத்திரன பாகஜாத நபகநாமக நரேந்திர சுதோம்பரீஷா சப்தார்ணவாவிருதமஹி தயிதோபி ரேமே த்வத்சங்கிஷு த்வயி ச மக்னமனா சதைவ. அபூர்வமா ஒரு விஷயத்தை பாகவதத்துல உள்ளத்தை விடாம சொல்றார். தெய்வத்துக்கிட்ட பக்தி வந்தா போராது, தெய்வத்துக்கிட்ட பக்தி உள்ள அடியார்கள்ட்ட பக்தி வரணும். பெரும்பாலும் அது வராது. நமக்கு பக்தி வந்தோடனே குறைதான் சொல்லுவோம் நாம. இவன் என்ன, இவனை பத்தி தெரியாதா, அவனை பத்தி தெரியாதா, இவன் வேஷம் போடுறான், இவன் பிராடு, இவன் தப்பு பண்றான், இருக்கிற பக்தி குட்டிச்சவரா போறதுக்கு. நமக்கு அடியார்கள்ட்ட பக்தி வர்றதுதான் பெரிய விஷயம். ஏன்னா குணம், தெய்வத்துக்கிட்ட பக்தி வர்றது குணத்தை மட்டும்தான் சொல்லிட்டு போறது. அடியார்கள்ட்ட வர்றதே குணதோஷம் ரெண்டும் கலந்து இருக்கணும். அந்த தோஷத்தை விளக்கிட்டு பக்தி எடுத்துக்கணும்னா அதுக்கு ஒரு உயர்ந்த பண்பு வேணும்.